ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்னைக்கு ஒரு உங்ககிட்ட ஒரு story சொல்ல போகிறேன். ஆமையும் மற்ற விலங்குகளும். ஆமை ரொம்ப ஸ்லோவாக நடக்கிற விலங்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இந்த கதையில் ஆமை எவ்வளோ பெரிய விஷயத்த பண்ணியிருக்குன்னு பார்க்க போகிறோம். இந்த கதையை கடைசி வரல பாருங்க. இந்த கதையில ஆமை ரொம்ப ஸ்லோவாக நடக்குதுன்னு எல்லாருமே கிண்டல் பண்ணுறாங்க. ஆமை அதோட ஃப்ரெண்டு கிட்ட சொல்லி ரொம்ப ஃபீல் பண்ணுச்சு. எப் ஏன்னா எல்லாருமே அவங்க அதை பார்த்து கிண்டல் பண்ணுறாங்கல்ல. ஃபீல் பண்ணாத, எல்லாருக்கும் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்கு அப்படின்னா அதோட ஃப்ரெண்டு சொல்லிச்சான். கரெக்டான டைமில் உனக்கே தெரியும். ஒரு நாள் அந்த காட்டில் தீ பிடிச்சிருச்சான். அங்கே இருக்கிற அனிமல்ஸ் எல்லாருமே அங்கேயும் இங்கேயும் ஓடிக்கிட்டு இருந்தாங்களாம். ஒரு குட்டி அணில் தீக்குள்ள மாட்டிக்குச்சான். அதை பார்த்து அவங்க அம்மா ரொம்ப ஃபீல் பண்ணாங்களாம். உடனே அந்த ஆமைக்கு ஒரு யோசனை வந்துச்சான். நமக்கு தான் ஓடு இருக்கே, நம்ம போய் காப்பாற்றலாமான்னு ஆமை யோசிச்சுச்சான். நம்மளுக்கு தான் அந்த நெருப்பு சுடாதில்ல, அதனால ஆமை தைரியமாக அந்த நெருப்புக்குள்ளே போயிட்டு காப்பாற்றிட்டு கூட்டு வந்துச்சு அந்த குட்டி அணிலை. இதை பார்த்து அம்மா அணில் ரொம்ப ஹாப்பி ஆகிட்டு அந்த ஆமைக்கு thanks பண்ணாங்களாம். அதை சிரிச்சாங்கல்ல ஆமையை பார்த்து, அவங்க எல்லாரும் பார்த்து எக்ஸைட்டட் ஆயிட்டாங்களாம். அந்த ஆமைக்கு அதோட ஃப்ரெண்டு சொன்னது ஞாபகம் வந்துருச்சு. என்ன ஞாபகம் வந்துச்சுன்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. Moral of the story: don't judge a book by its cover. யாரையுமே குறைச்சி எடை போடக்கூடாது.